To all friends, இன்னைக்கு தர்ஷா ஷாப்பிங்கில் எக்ஸல் நைட்டி கலெக்ஷன் தான்டா பார்க்க போகிறோம். 160லேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய நைட்டி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னென்ன வெரைட்டிஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, 160 ரூபாயில் ரயான் நைட்டி, 190 ரூபாயில் 3/4 ஹேண்ட் வரக்கூடிய காட்டன் நைட்டி, ஃப்ராக் நைட்டி, சுங்குடி காட்டன் நைட்டி, button nighty and Rajarani double colour nighty, இது எல்லாமே பார்க்க போகிறோம்ப்பா. எல்லாமே டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் ரேஞ்சஸில் இருக்குது. கிளியராக ஒவ்வொரு கலெக்ஷன் பார்க்கும்போது எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன், ஓகேங்களா? நம்மளோட வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் கொடுத்துட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் ஃபர்ஸ்ட் இப்போ தான் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே லோ பட்ஜெட்டில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான நைட்டி பெஸ்ட் குவாலிட்டியில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. வாங்க கலெக்ஷன் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குறது 160ல் ரயான் ஃபேப்ரிக் நைட்டி. செம்ம சாஃப்டாக இருக்கும்ப்பா. இதே மெட்டீரியலை நம்ம டாப்பும் சேல்ஸ் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? அதே ஃபேப்ரிக்கில் ஸ்டிச் பண்ணியிருக்கக்கூடிய நைட்டி. ஏன்னா செம்ம சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு போடுறதுக்கு, சாயம் போகாது, சுருங்காது. பிரிண்ட்டு வந்து அது வந்து கிளாத்லேயே வரக்கூடியது, கண்டிப்பாக பிரிண்ட் போகாது. நீங்கள் மிஷின் வாஷ் பண்ணாலும் சரி, ஹேண்ட் வாஷ் பண்ணாலும் சரி, சூப்பர் குவாலிட்டி. ஒரு பீஸோட ரேட்டு 160. சைஸ் வந்து எக்ஸல், ஓகேங்களாப்பா? உங்கள் கலர்ஸ் பார்த்துடலாம். பைப்பின் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். 8 இன்ச்சஸ் ஜிப்பு. ஸோ தாராளமாக நீங்கள் ஃபீடிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நல்ல லைட் பீச் கலரு. தென் வந்து பிளாக், பிளாக்ல red and black white combination சூப்பர்வாக இருக்குயா. ஒவ்வொரு கலருமே செம்ம யூனிக்கான டிஃப்ரெண்ட்டான கலர். ஒரு பீஸோட ரேட்டு 160. ரயான் ஃபேப்ரிக்கில் வரக்கூடிய நைட்டி. நல்ல இது ஒரு பிஸ்தா க்ரீன் கலர், ஓகேங்களாடா? தென் வந்து பர்பிள், பர்பிள் கலரில் க்ரீன் கலர் ஷேட் அவைலபிள் வந்திருக்கும். தென் வந்து navy blue. Totally 6 shades available இருக்குடா. ஒரு இதில் ஒரு பீஸோட ரேட்டு 160. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸோட வெயிட் ரேட்டு 160 ரூபாய், எக்ஸல் சைஸ். இதுக்கப்புறம் ஃபுல்லாமே காட்டன் நைட்டி கலெக்ஷன் தான்டா பார்க்க போகிறோம், ஓகேங்களா? தென் ஃபர்ஸ்ட் நெக்ஸ்ட் இதில் ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து 3/4 ஸ்லீவில் வரக்கூடிய சில்லு காட்டன் நைட்டி. ஒரு பீஸோட ரேட்டு 190 ரூபாய். ஹேண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 3/4 வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம், ஓகேங்களாடா? 3/4இல் நெக் என்ன கலரில் டிசைன் பண்ணியிருக்கோமோ சேம் கலரில் ஸ்லீவ் கொடுத்துருப்போம். அதில் இது மாதிரி பார்டரும் கொடுத்துருப்போம், ஓகேங்களா? நைட்டியோட கலரில் பார்டர் கொடுத்துருப்போம். ஒரு பீஸ் வந்து 190. சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. இதில் கலர்ஸ் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற நைட்டியோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா ராமா green with navy blue colour காம்பினேஷனில் வந்திருக்கும், ஓகேங்களாப்பா? தென் வந்து dark brown with orange colour ஷேடில் வந்திருக்குடா. எல்லாமே சேம் டிசைன், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்திருக்கு, ஓகேங்களா? சூப்பர் யூனிக் பீஸாக இருக்கும். இதே இதில் டபுள் எக்ஸல் செம்ம ஃபாஸ்ட் மூவிங்கில் இருந்துச்சு. இது எக்ஸலில் கொண்டு வந்திருக்கும். 3/4 ஸ்லீவ், ஓகேங்களாடா? ஃபிட்டு வந்து செம்ம நீட்டாக இருக்கும்ப்பா. எக்ஸல் இருக்கிறவங்களுக்கு எல்லா சைஸுமே பிராண்டட் சைஸ் தான், கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகாது உங்களுக்கு, ஓகேங்களா? மெஷர்மெண்ட் வந்து சூப்பர் குவாலிட்டி. இது வந்து ஒரு பிங்க், அதாவது மெஜெண்டா பிங்க்கும் ஒரு லைட் பிங்க்கும் சேர்ந்த மாதிரி ஒரு கலர், ஓகேங்களாடா? எல்லாமே செம யூனிக்கான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ். ஃபர்ஸ்ட் பார்த்த பீஸோட உல்டா கலர்டா, navy blue with Rama green, ஓகேங்களா? கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ண ஆரம்பிங்க. இண்டிவிஜுவல் இமேஜஸ் வந்து கம்யூனிட்டி டேப்ல லிங்க் பண்ணியிருக்கேன்டா, அதை கூட செக் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? சூப்பர்வாக இருக்கும். 190 ரூபாய். 3/4 ஸ்லீவில் வரக்கூடிய சில்லு காட்டன்.
ஓகேங்களா? சூப்பர். ஒரு பீஸோட ரேட்டு 190, ஓகேங்களா? ஜிப்பு வந்து 8 இன்ச்சஸ் இருக்கும். தாராளமாக நீங்கள் ஃபீடிங்க்கு யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம்டா. ஓகே, தென் நம்ம பார்க்க போகிறது வந்து ஃப்ராக் நைட்டி, ஓகேங்களாடா? ஃப்ராக் நைட்டியில் உங்களுக்கு ஃப்ராக்கோட ஸ்ட்ரக்சர் வரணும், கவுன் கட் வரணுங்கிறதுக்காக ஃப்ளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். பியோர் காட்டன் 270 GSM வரும். ஒரிஜினல் காட்டன் மெட்டீரியல் தான், செம்ம கூலாக இருக்கும். ராஜாராணி காட்டனில் தான் பண்ணியிருக்கிறோம். கவுன் நைட்டி வித் ஹார்ட் ஒரு பீஸ் வந்து 200 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம், ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டோட்டலாக 6 ஷேட்ஸ் அவைலபிள் வந்திருக்கு, ஓகேங்களாடா? 6 பீசஸ் வந்திருக்கு. இதோட உல்டா பீஸ் வந்து கீழே ராமா கிரீன், மேலே வந்து நேவி ப்ளூ கலர், ஓகேங்களா? தென் வந்து மெரூன் வித் எல்லோ, அதாவது நல்லா டார்க்கான மெரூன் கலர், கீழே வந்து ஒரு வெந்தய கலர் மாதிரி ஒரு மஸ்டர்ட் எல்லோ மாதிரி ஒரு கலர், ஓகேங்களாடா? சூப்பராக இருக்கும். ஒவ்வொன்றுமே செம்ம யூனிக் பீஸு. தென் வந்து மயில் blue colour with red colour மாதிரி ஒரு காம்பினேஷன். ரெட்டுனா இது ஒரு செங்கல் பொடி கலர் மாதிரி ஒரு கலர், ஓகேங்களாடா? சூப்பராக இருக்கும். சைஸ் வந்து XL. தென் வந்து மெரூனோட உல்டா பீஸ், கீழே வந்து ஃப்ராக் வந்து மெரூன் கலர்லையும் பாடி பார்ட் வந்து வெந்தய கலர்லையும் வந்திருக்கும், ஓகேங்களாடா? ஒரு மாதிரி மேங்கோ எல்லோன்னு சொல்ல முடியாது, வெந்தய கலர்னு சொல்ல முடியாது, ஒரு ஷேட், ஓகேங்களாடா? தென் வந்து கீழே வந்து ரெட் கலர் ஷேடு, அதாவது நல்ல காவி கலர் சொல்லுவோம்ல அந்த மாதிரி கீழே ஒரு ஷேடு, மேலே வந்து அப்பர் பாடி வந்து மைல் ப்ளூ கலர், ஓகேங்களாடா? Double double colours, totally 6 shades available வந்திருக்கு. உங்களுக்கு வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸோட ரேட் வந்து 200 ரூபாய், ஓகேங்களா? 270 GSMல வரக்கூடியது ஒரு பீஸ் 200 ரூபா. ஃப்ராக் நைட்டி தான் இது எல்லாமே, ஓகேங்களாடா? தென் பார்க்க போகிறது வந்து சுங்குடி காட்டன், ஓகேங்களாடா? சுங்குடி காட்டனில் தான் பார்க்க போகிறோம். இது 210, 200ல் உள்ள பட்டன் நைட்டி பார்த்தலாம். 200ல், ஓகேங்களா? ஃப்ராக் நைட்டி 200, சேம் பட்டன் நைட்டியும் 200, ஓகேங்களாடா? சாஃப்டான காட்டனில் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? இதுவும் 270 GSM, but cotton வந்து இது வந்து லைட் வெயிட்டட் காட்டன், ஓகேங்களாடா? செம்ம சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல் வந்து. ஒரு பீஸ் வந்து 200 ரூபா வரும், ஓகேங்களாடா? பட்டன் வந்து ஓப்பன் பட்டன் தான் உங்களுக்கு. டபுள் பைப்பிங் வச்சு யூஸ் பண்ணியிருப்போம். ஒரு பீஸோட ரேட்டு 200 ரூபா. ஃப்ளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம்ப்பா. ஸோ போடுறதுக்கு செம்ம சாஃப்டான மெட்டீரியலாக இருக்கும், ஓகேங்களா? செம்ம நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங் வந்து. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. ஓகே, XL தான் ரெண்டுமே, ஓகேங்களாடா? ஒரே கலரில் 2 பீஸ் இருக்குது. ஜாக்பாட் தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. தென் வந்து நல்லா டார்க்கான கரும்பச்சை கலர், ஓகேங்களாடா? மேலே வந்து ஃப்ளாரல் டிசைன் வர மாதிரி, கீழே பாடி பார்ட் ஃபுல்லாமே உங்களுக்கு டார்க் க்ரீன் கலரில் வந்துடும், ஓகேங்களா? சின்ன சின்ன தோடு டிசைன் மாதிரி ஒரு டிசைன் வந்திருக்கும், ஓகேங்களாடா? தென் ஃபர்ஸ்ட் பார்த்ததோட உல்டா பீஸ், கீழே வந்து ஃப்ளாரல் டிசைன், மேலே வந்து dark maroon brown colour design with button, open button தான், சரிங்களா? அடுத்து பார்க்குறது வந்து டார்க்கான நேவி ப்ளூ கலர், ஓகேங்களா? நல்ல டார்க் ப்ளூடா, கீழே வந்து ஃப்ளாரல் பிரிண்டோட வரக்கூடியது. பைப்பின் எல்லாமே டபுள் ஸ்டிச்சிங்கில் இருக்கும், ஓகேங்களா? செம்ம சாஃப்டாக இருக்கும் போடுறதுக்கு மெட்டீரியல். தென் வந்து இப்போ பார்த்த ப்ளூவோட உல்டா பீஸ், கீழே ப்ளூ கலரும் மேலே வந்து ஃப்ளாரல் பிரிண்ட்டும் வர மாதிரி டிசைன், ஓகேங்களாடா? தென் வந்து மெரூனில் வந்து டபுள் கலர், கீழே வந்து டார்க்கான மெரூன் கலர், மேலே வந்து ஃப்ளாரல் மெரூன் கலர், ஓகேங்களா? தென் வந்து க்ரீனு, ஓகேங்களா? பேஸ்டல் க்ரீன் வித் கரும்பச்சை கலரு வித் பட்டனோட வரக்கூடியது. டபுள் ஸ்டிச்சிங்கு, பைப்பின் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம், நாட்டோட வரும், ஓகேங்களா?
இது எல்லாமே 200ல் உள்ள பட்டன் நைட்டி, ஓகேங்களாடா? ஒரு பீஸ் வந்து 200 ரூபா. ப்ரீமியமான காட்டன் தான் எல்லாமே. தென் வந்து பிண்டேஜ் காட்டன். பிண்டேஜ் காட்டன்னா சுங்குடி காட்டன், ஓகேங்களாடா? செம்ம சாஃப்டாக இருக்கும். ஒரிஜினல் காட்டனு, 100% காட்டன், ஓகேங்களாடா? போட அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நல்ல டார்க்கான பர்பிள் கலர், ஓகேங்களா? ஷேடு வந்து உள்ளே வந்து இது மாதிரி டிசைன்ஸ் தான் வந்திருக்கும், ஓகேங்களாடா? நம்ம சுங்குடி காட்டன் சாரீ எப்படி இருக்கும், சேம் அதே மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? அதே கிளாத்தில் ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். ஒரிஜினல் காட்டன், செம்ம சாஃப்டாக இருக்கும்டா. எல்லா கிளைமேட்டுக்குமே பக்காவாக பொருந்தும் இந்த கிளாத் வந்து. தென் வந்து பிங்க்கு, இது வந்து பிங்க் வித் க்ரீன் கலர் காம்பினேஷனோட வரக்கூடியது. ஒரிஜினல் சுங்குடிடா. தென் வந்து நல்ல டார்க்கான செங்கல் கலர் வித்து பிளாக் கலர் இல்லைடா, இது வந்து கருங்காப்பி கலர் காம்பினேஷன், ஓகேங்களாடா? இதில் வந்து உங்களுக்கு வீடியோவில் பிளாக் ஆட்டம் தெரியுது, ஆக்சுவலாக கருங்காப்பி கலர், ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு 210, சரிங்களாப்பா? விண்டேஜ் காட்டன் வந்து ஒரு பீஸோட ரேட்டு 210 வித் 8 இன்ச்சஸ் ஜிப்பு. தாராளமாக ஃபீடிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். பைப்பின் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். பேனல் கட்டோட இருக்குது, ஓகேங்களாடா? டபுள் டபுள் ஸ்டிச்சிங் தான் உங்களுக்கு எல்லாமே. தென் வந்து ரெட்டு, நல்ல ஒரு பீச் கலர் மாதிரி ஒரு ரெட் கலர்டா. Peach and red colour combination சேர்ந்த மாதிரி செம்ம யூனிக்காக செம்ம பிரைட்டாக இருக்கும் கலர் வந்து. ஒரு பீஸ் வந்து 210, சரிங்களாடா? ஃபைனல் டச் வந்து ப்ளூ கலர், அதாவது royal blue with navy blue colour with 8 inches zip. Feeding use பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? தாராளமாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒரே டிசைனில் இத்தனை பீஸ் எடுக்கணும், ஹோல்சேல் ரேட்டாக இருக்குது, எவ்வளோ கொடுப்பாங்க, எதுவுமே யோசிக்க வேண்டாம்டா. உங்களுக்கு வேணும்னா சிங்கிள் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லா டிசைன்லேயும் ஒன்று ஒன்று கூட மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? Super quality. தென் வந்து இப்போ பார்க்குறது ராஜாராணி காட்டனில் வித்து ஜிப்பு 8 இன்ச்சஸில் பேனல் கட்டில் டபுள் கலர், ஓகேங்களாடா? ஒரு பீஸோட ரேட்டு 200 ரூபா, ஓகேங்களாடா? சூப்பர்வாக இருக்கும். செம்ம சாஃப்டான மெட்டீரியல் வித்து பேக்கெட்டோட வரக்கூடியது, ஓகேங்களாடா? கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மரகத பச்சை கலர், ஓகேங்களா? அதில் வந்து லைட் கலர் க்ரீனில் இது மாதிரி ஃப்ளாரல் பிரிண்ட் ஒர்க் பண்ணியிருப்போம். லீஃப் டிசைனோட வரக்கூடியது. ஒரு பீஸ் வந்து 200 ரூபா, ஓகேங்களாடா? தென் வந்து சேம் இதில் மயில் ப்ளூ கலர், ஓகேங்களா? மயில் ப்ளூ வித் ஒரு ஸ்கை ப்ளூ மாதிரி ஒரு கலர், ஓகேங்களாடா? ருக்மணி கலர் காம்பினேஷனோட வரக்கூடியது. பைப்பின் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். டபுள் ஸ்டிச்சிங்கு, கேன்கேஸ் வச்சு நம்மளோட நெக்கை வந்து டிசைன் பண்ணியிருப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்த பீஸோட உல்டா பீஸு, கீழே வந்து லைட் க்ரீன் கலரு, மேலே மரகத பச்சை கலர், ஓகேங்களா? தென் வந்து மெரூன் வித் குங்கும கலர் காம்பினேஷன் தான். குங்கும கலர் வந்து நல்லாவே ஒரு ஃப்ளாரல் டிசைனோட வரும். கீழே வந்து லீஃப் டிசைன் வரும். பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன் வந்திருக்கும். கண்டிப்பாக பிரிண்ட்டு போகாது. நீங்கள் என்ன வாஷ் பண்ணாலும் பிரிண்ட்டு போகாதுடா. சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். ப்ரீமியமான காட்டன். ஒரு பீஸ் 200 ரூபாய்க்கு கொடுக்குறோம், ஓகேங்களா? தென் வந்து மயில் ப்ளூ கலரோட உல்டா பீஸ், கீழே ஸ்கை ப்ளூ அண்ட் மேலே மயில் ப்ளூ வர மாதிரி ஒரு காம்பினேஷன், ஓகேங்களாடா? தென் வந்து கீழே குங்கும கலர், மேலே வந்து மெரூன் கலர் வரக்கூடிய காம்பினேஷனு. ஒரு பீஸோட ரேட்டு 200 ரூபா. இன்றைக்கி பார்த்தது எல்லாமே super collection, pure cotton and rayon பார்த்துருக்குறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட வீடியோக்கு லைக் கொடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much all.